Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சித்ரா பௌர்ணமி சந்திர தரிசனம் வழிபாடு, இன்று இரவு இதை செய்யுங்கள் பொன் பொருள் குவியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மற்ற பௌர்ணமிகளை காட்டிலும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்று சந்திர பகவான் முழு பிரகாசமாக முழு நிலவாக ஜொலிப்பார். அன்றைய தினம் நம்ம சந்திர பகவானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த வறுமை, பணத்தட்டுப்பாடு அனைத்தும் நீங்கி வருமானம் உயரும், பொன் பொருள் குவியும். அதனால் இன்றைய தினம் இந்த சந்திர பகவான் வழிபாடு அப்படின்றத நீங்கள் செய்யுங்க. மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே நீங்கள் இரவுக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். அந்த பிரகாசமான சந்திரனை தரிசனம் செய்து நம்ம சொல்லும் இந்த இரண்டு பரிகாரங்களை, எளிமையான பரிகாரங்களை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் செல்வத்திற்கு என்றென்றும் குறைவில்லாமல் நிறைந்து கொண்டே இருக்கும். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் சித்ரா பௌர்ணமி குலதெய்வ வழிபாடு, உங்கள் குலம் விருத்தியடைய குலதெய்வ கோவிலில் இதை செய்யுங்க அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். அதே போல் சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்த வழிபாடு செய்யும் முறை, ஒரு நோட்டில் இப்படி எழுதி சித்திரகுப்தரை வழிபட்டால் உங்கள் தலையெழுத்து மாறும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். ரெண்டையும் நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த சித்ரா பௌர்ணமி இந்த மே பன்னிரெண்டாம் தேதி இன்று திங்கக்கிழமை வருகின்றது. இந்த முழு நிலவாக இருக்கக்கூடிய அந்த பௌர்ணமியை சந்திர பகவானை நீங்கள் தரிசனம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள், ஏற்றங்கள் வந்து உருவாகும். சந்திரனுக்கு செல்வத்தை கொட்டி கொடுக்கின்ற ஒரு சக்தி கண்டிப்பாக இருக்குது. நம்ம வந்து நேரடியாக இப்போ எப்படி அந்த பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் வந்து காமாட்சி விளக்காக இருக்கலாம், வேறு அகல் விளக்காக இருக்கலாம். ஒரு தீபத்தை ஏற்றி வீட்டில் உள்ள தெய்வங்கள் அனைத்தையும் வழிபட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா உங்கள் வீட்டுக்கு வெளியில் அந்த சந்திரன் வந்து முழு நிலவாக தெரியக்கூடிய இடம், அந்த நிலவு ஒளி உங்கள் மேலே படுற மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து வாங்க. அது வந்து பால்கனியாக இருக்கலாம், வீட்டுக்கு வெளியில் மொட்டை மாடி இந்த மாதிரி இருக்கலாம். அப்படி உங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னா ஒரு ஜன்னல் கிட்ட தெரிஞ்சால் கூட ஓகே தான். அங்கே வந்து நீங்கள் வந்து இதை வந்து செய்யுங்க. இரண்டு பரிகாரங்கள் சொன்னோம். அதில் ஒன்று வந்து உங்கள் வீட்டு நிலைவாசலில் இரண்டு பக்கமும் இரண்டு தீபங்கள் வந்து ஏற்றி வையுங்கள். அது அகல் விளக்கில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றினாலும் சரி, நெய் தீபம் ஏற்றினீங்கன்னா இன்னுமே விசேஷம். இரண்டு பக்கமுமே ஒரு ஒரு விளக்கு வந்து நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு பரிகாரத்தை செய்யுங்க. அதனால் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு நிலைவாசலில் தீப வழிபாடு வந்து செஞ்சோம் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இருள் நீங்கி, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த இருள் நீங்கி அந்த நில ஒளி மாதிரி பிரகாசம் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். அதனால தான் இந்த வெளியில் நிலைவாசலில் தீபம் வைக்க சொல்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சந்திரன் தெரிகிற இடத்துக்கு போகணும்னு சொன்னேன். ஒரு டம்ளரில் தண்ணி மட்டும் கொண்டு போங்க. சுத்தமான தண்ணீர் ஒரு டம்ளரில் எடுத்துகிட்டு போய் சந்திரன் தெரியக்கூடிய இடத்துல நின்று கொண்டு அந்த சந்திரன் எந்த திசையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம், அந்த பக்கமாக நின்று கொண்டு அந்த சந்திரனை பார்த்து சந்திர பகவானை வணங்கி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு மூன்று முறை ஏழு முறை இந்த மாதிரி சொல்லிட்டு இந்த தண்ணீரை வந்து உங்கள் தலைக்கு நேராக இரண்டு கைகள்லையுமே அந்த டம்ளரில் வச்சுட்டு மூன்று முறை அந்த தண்ணீரை வந்து கீழே விடணும். சந்திர பகவானை போற்றி, சந்திர பகவானை போற்றி அப்படின்னு சொல்லி மூன்று முறை மெது மெதுவாக அந்த தண்ணீரை வந்து விடுங்க. இதை வந்து அர்க்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனுக்கு நம்ம வந்து செய்வோம். சந்திர பகவானுக்கும் இதை நீங்கள் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சந்திரனை வழிபட்டு இதை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் சந்திர பகவான் கொட்டி கொடுப்பார். அது மட்டும் கிடையாது, தீராத நோய் நொடி தீரும், கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு வந்து ஏற்படும். இந்த மாதிரி செஞ்சுட்டு சந்திர பகவானை ஒரு அஞ்சு நிமிடம் அந்த பௌர்ணமி நிலவில் நீங்கள் வந்து அமர்ந்து, முடிஞ்சால் குடும்பத்தோடு அமர்ந்து அந்த நில ஒளியில் இருந்து பாருங்கள் கொஞ்சம் நேரம். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் கொடுக்கும். அதனால் குடும்பத்தோடு இந்த ஒரு அற்புதமான அந்த நேரத்தை வந்து தவற விடாமல் நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். சந்திர பகவானின் முழு அருள் கிடச்சிச்சு ஒருவருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பண பிரச்சனையும் இருக்காது. செல்வத்தை வந்து வாரி வழங்கக்கூடியவர் இந்த சந்திர பகவான். அதனால் இந்த அற்புதமான சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாழ்வில் பொன் பொருள் குவியும், முன்னேற்றம் பிறக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். Thank you.